எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம கடனை பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம். கடன்னாலே நிறைய பேருக்கு டென்ஷன், தலைவலின்னு தான் தோணும். ஆனா உண்மையில அது ஒரு பிரச்சனை மட்டும் தானா? இல்ல, அதை எப்படி நம்ம கட்டுப்பாட்டுல கொண்டு வந்து ஒரு பவர்ஃபுல் கருவியா மாத்துறதுன்னு தான் நம்ம பார்க்க போறோம். சரி வாங்க, விஷயத்துக்குள்ள போலாம். முதல்ல இந்த அடிப்படை கேள்விய கேட்போம். கடன் வாங்குறதுனாலே தப்பா? இல்லனா அதை சரியா பயன்படுத்தினா நம்மளோட நிதி வளர்ச்சிக்கு அது ஒரு பெரிய ஆயுதமா இருக்குமா? எது உண்மை? இப்போ ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த பாப்போம். கடனை நாம எப்படி பிரிக்கலாம்னு தெரியுமா? ஒன்னு நல்ல கடன், இன்னொன்னு கெட்ட கடன். சிம்பிளா சொல்லணும்னா, நல்ல கடன் உங்க சொத்தை உருவாக்கும். உதாரணத்துக்கு ஒரு வீட்டு கடன் வாங்குறீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு சொத்து. ஆனா கெட்ட கடன் அது உங்க பணத்தை அப்படியே கரைச்சிடும். ஒரு வெகேஷனுக்காக கிரெடிட் கார்டுல கடன் வாங்குறது மாதிரி. அந்த பொருள் சீக்கிரமே தேஞ்சிடும், ஆனா கடன் மட்டும் அப்படியே நிக்கும். ஒரு கடனை சரியா கையாளணும்னா முதல்ல அதோட ரூல்ஸ நம்ம புரிஞ்சுக்கணும். வாங்க, இந்த ஆட்டத்தோட விதிகள் என்னென்னு பார்க்கலாம். அதாவது கடனோட வகைகள் என்ன, அதுக்கு நாம கொடுக்க போற உண்மையான விலை என்னங்கறத பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
முதல்ல கடன்ல ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு பாதுகாப்பான கடன், அதாவது வீடு, கார் மாதிரி ஒரு சொத்தை நீங்க அடமானமா வைப்பீங்க. இதனால கடன் கொடுக்கறவங்களுக்கு ரிஸ்க் கம்மி, சோ உங்களுக்கும் வட்டி கம்மியா இருக்கும். இன்னொன்னு பாதுகாப்பற்ற கடன். இதுக்கு எந்த சொத்தும் தேவையில்ல, ஆனா ரிஸ்க் அதிகம்ங்கிறதால வட்டியும் ரொம்பவே அதிகமா இருக்கும்.
கடன் வாங்குனா அதை திருப்பி கட்டுறதுலயும் ரெண்டு முக்கியமான முறைகள் இருக்கு. ஒன்னு தவணை கடன். இதுல மாசா மாசம் ஒரு குறிப்பிட்ட தொகைய ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் கட்டுவீங்க. உங்க வீட்டு கடன், கார் லோன்லாம் இதுக்கு உதாரணம். இன்னொன்னு சுழற்சி கடன். இதுக்கு பெஸ்ட் உதாரணம் நம்ம கிரெடிட் கார்டு தான். தேவைப்படும் போது பணம் எடுத்துக்கலாம், கட்ட கட்ட திரும்பவும் லிமிட் ஏறிடும்.
சரி, ஒரு கடனோட உண்மையான விலை என்ன, அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுக்கு தான் இந்த ஏபிஆர் இருக்கு, அதாவது ஆண்டு சதவீத விகிதம். நீங்க பல கடன்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நம்பர். ஏன்னா இது வட்டி விகிதத்தை மட்டும் சொல்லாது, ப்ராசஸிங் ஃபீஸ் மாதிரி எல்லா மறைமுக கட்டணங்களையும் சேர்த்து காட்டும்.
அதனால ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, விளம்பரத்துல வர்ற வட்டி விகிதத்தை மட்டும் பார்த்து ஏமாந்துராதீங்க. முழு உண்மையை தெரிஞ்சுக்க எப்பவுமே ஏபிஆர பாருங்க. சில சமயம் வட்டி கம்மியா தெரிஞ்சாலும் மறைமுக கட்டணங்கள்னால ஏபிஆர் ரொம்ப அதிகமா இருக்கலாம். ஜாக்கிரதை.
அடுத்து கூட்டு வட்டி. இதோட சக்தியை மட்டும் குறைச்சு மதிப்பிடவே கூடாது. நீங்க முதலீடு செய்யும்போது இது உங்களுக்கு சாதகமா வேலை செய்யும். ஆனா அதிக வட்டி இருக்கிற கடன்கள்ல இது உங்களுக்கு எதிரா வேலை செய்யும். வட்டிக்கு வட்டி போடும்போது சின்ன கடன் கூட ராட்சசன் மாதிரி வளர்ந்து நம்ம கட்டுப்பாட்டை மீறி போயிடும்.
ஓகே, இப்ப நாம பேங்க் மாதிரியான கடன் குடுக்கறவங்க உங்களை எப்படி பாக்குறாங்க, என்ன விஷயங்களை வச்சு உங்களுக்கு கடன் கொடுக்கலாமா வேண்டாமான்னு முடிவு பண்றாங்கன்னு பாப்போம்.
முதல்ல உங்களோட கிரெடிட் ஸ்கோர். இது முன்னூறுல இருந்து எண்ணூறு ஐம்பது வரைக்கும் இருக்கும் ஒரு நம்பர். இதுதான் உங்களோட கடன் வரலாற்றோட ஒரு ரிப்போர்ட் கார்டு மாதிரி. இதுல நீங்க சரியான நேரத்துல பணத்தை கட்டுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பாருங்க, அதுக்கே முப்பத்தஞ்சு சதவீதம் வெயிட்டேஜ் இருக்கு.
ரெண்டாவது, உங்களோட டிடிஐ ரேஷியோ, அதாவது கடன் வருமான விகிதம். இது ஒரு சிம்பிள் கணக்கு தான். உங்க சம்பளத்துல எவ்ளோ சதவீதம் கடனுக்கு போகுதுன்னு இது காட்டும். இத வச்சுதான் உங்களுக்கு இன்னும் கடன் கொடுக்கலாமா, உங்களால அதை சமாளிக்க முடியுமான்னு கடன் கொடுக்கறவங்க முடிவு பண்ணுவாங்க. பொதுவா இந்த நம்பர் நாற்பத்தி மூணு சதவீதத்துக்கு கீழே இருக்கிறத தான் அவங்க விரும்புவாங்க. சரி, இப்போ நமக்கு ரூல்ஸ் தெரியும், ஸ்கோர் கார்டு எப்படி வேலை செய்யுதுன்னு தெரியும். வாங்க, இப்போ ஆக்ஷன்ல இறங்கலாம். நம்ம கிட்ட இருக்கிற கடனை அடைக்கிறதுக்கு நிரூபிக்கப்பட்ட ரெண்டு சூப்பரான திட்டங்கள் இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், பட்ஜெட். ஆமா, இது இல்லாம எதுவுமே வேலைக்கு ஆகாது. முதல்ல உங்க பணம் எங்க போகுது, எங்க வருதுன்னு ஒரு கணக்கு வேணும். அப்போதான் கடனை அடைக்கிறதுக்கு எங்கிருந்து பணத்தை மிச்சப்படுத்தலான்னு கண்டுபிடிக்க முடியும். சரி, இதுல எந்த வழிய தேர்ந்தெடுக்கிறது? அது உங்க கேரக்டரை பொறுத்தது. நீங்க கணக்கு வழக்குல கில்லாடியா இருந்தா அவலாஞ்ச் முறை தான் பெஸ்ட். ஏன்னா இதுல தான் நீங்க வட்டி பணத்தை அதிகமா மிச்சப்படுத்த முடியும். ஆனா இல்ல, எனக்கு ஒரு மோட்டிவேஷன் வேணும், ஒரு சின்ன வெற்றி கூட என்ன தூண்டி விடும் நினைச்சீங்கன்னா ஸ்னோபால் முறை உங்களுக்கு தான். ஒரு சின்ன கடனை முழுசா அடைக்கும் போது கிடைக்கிற அந்த ஃபீல் இருக்கே, அது அடுத்த பெரிய கடனை ஈஸியா சமாளிக்க ஒரு பெரிய பூஸ்ட் கொடுக்கும்.
சூப்பர்! அதிக வட்டி இருக்கிற கடனையெல்லாம் அடைச்சு முடிச்சிட்டீங்கன்னு வச்சுக்குவோம். வாழ்த்துக்கள்! இப்போ உங்க முன்னாடி ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான முக்கியமான ஒரு கேள்வி வந்து நிக்கும்.
செல்வத்தை உருவாக்குறதுக்கான கடைசி கட்டம் இதுதான். உங்க கையில இருக்கிற அதிகப்படியான பணத்தை என்ன செய்ய போறீங்க? மிச்சம் இருக்கிற கடனை சீக்கிரமா அடைக்க போறீங்களா, இல்லனா அதை எடுத்து முதலீடு செய்ய போறீங்களா? இங்குதான் நீங்க ஒரு முக்கியமான முடிவை எடுக்கணும். கடனை அடைச்சா அது ஒரு கேரண்டியான ரிஸ்க் இல்லாத வருமானம் மாதிரி. ஆனா முதலீடு செஞ்சா அதை விட அதிக வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு, ஆனா கூடவே ரிஸ்க்கும் வரும். யோசிச்சு பாருங்க, நாலு பர்சன்ட் வட்டியில இருக்கிற ஒரு கடனை நீங்க அடைக்கிறீங்கன்னா அதுக்கு அர்த்தம் நீங்க ரிஸ்கே இல்லாம நாலு பர்சன்ட் சம்பாதிக்கிறீங்க தான். நிறைய பேருக்கு ஒரு சமநிலையான அணுகுமுறை தான் சரியா இருக்கும். முதல்ல ஒரு மூணுல இருந்து ஆறு மாச செலவுக்கு அவசர நிதியை ரெடி பண்ணுங்க. அப்புறம் அதிக வட்டி இருக்கிற எல்லா கடனையும் அடைச்சிடுங்க. உங்க கம்பெனி பிஎஃப்க்கு மேட்ச் பண்ற பணத்தை முழுசா வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற பணத்தை வச்சு கடன் அடைக்கலாமா இல்ல முதலீடு செய்யலாமான்னு ஒரு தெளிவான முடிவு எடுங்க. ஆக கடைசியா நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதுதான். கடனை பத்தி சரியா தெரிஞ்சுக்கிட்டு அதை நாம நிர்வகிக்க ஆரம்பிக்கும் போது கண்ட்ரோல் நம்ம கைக்கு வந்துடும். அப்போ கடன்கிறது நம்மள சிக்க வைக்கிற ஒரு பொறி இல்ல, நம்ம நிதி எதிர்காலத்தை நாமளே வடிவமைக்க உதவுற ஒரு சக்தி வாய்ந்த கருவி. அத வச்சு நீங்க என்ன உருவாக்க போறீங்க?